பொதுவாக எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் கேன்சர் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நமக்கு ஒரு பயம் வந்து இருக்கத்தான் செய்யுது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒருத்தருக்கு பாதிச்சிருந்த இந்த கேன்சர் இன்னைக்கு பரவலாக நிறைய பேர் வீட்டில் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அது முக்கியமாக இளம் வயசுக்காரங்க திடீர்னு வந்து இந்த மாதிரியான புற்றுநோய் ஏற்பட்டு உடனடியாக மரணம் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான லுக்கீமியான்னு சொல்லக்கூடிய ரத்த புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன நாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஜாதிக்காய் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் சம அளவு வந்து சுக்கு கலந்துக்கோங்க. இரண்டு பங்கு அதிகமாக ஜீரக பொடி. இது எல்லாத்தையும் கலந்து தினசரி வந்து மதியம் வந்து நீங்கள் சாதத்தோடு கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அல்சர், நெஞ்செரிச்சல் இது எல்லாத்தையும் குணப்படுத்தும். டபிள்யூபிசியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இரத்த புற்றுநோய்னு சொல்லக்கூடிய லுக்கீமியா போன்ற பெரிய வியாதிகளையும் வராமல் தடுக்குங்க. பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமிகளால் உங்கள் குடல் பாதித்து அதனால் ஏற்படக்கூடிய வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணும். இந்த ஜாதிக்காய் வந்து ரொம்ப மிகச்சிறந்த மருந்துங்க. வயிற்றுக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய நரம்பு மண்டலத்தையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நாம் ரொம்ப முக்கியமாக தீவிரமாக வந்து உடனடியாக நாம் குணப்படுத்தக்கூடியது கேன்சர் தான். ஏன்னா இந்த கேன்சர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபத்தான நோய். முக்கியமாக குடல் சம்மந்தமான வயிற்று பகுதியில் இரத்த புற்றுநோய் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிடுதுங்க. அதனால் இந்த மாதிரியான பெரிய வியாதிகள் வராமல் தடுக்கிறதுக்கு நமக்கு சித்த மருத்துவம் கை கொடுக்கும். இந்த ஜாதிக்காய் பொடி, சுக்கு, சீரகம் கலந்த இந்த பொடியை தினசரி வந்து உணவில் நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் பெரிய வியாதிகள் வராமல் நாம தடுத்துக்கலாம். நன்றி மக்களே.